திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். புவிபுனல் காலுங் காட்டி சிகியொடு வானுஞ் சேர்த்தி புதுமண மானும் பூட்டி இடையூடே பொறிபுல நீரைந்தாக்கி கருவிகள் நாலுங் காட்டி புகல்வழி நாலைந்தாக்கி வருகாயம் பவவினை நூறுங் காட்டி சுவமதி தானுஞ் சூட்டி பசுபதி பாசங் காட்டி புலமாய படிமிசை போவென்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானுங் காட்டி அருள்வாயே. சிவமய ஞானங் கேட்க தவமுனிவோரும் பார்க்க திருநடமாடுங் கூத்தர் முருகோனே திருவளர் மார்பன் போற்ற திசை முகநாளும் போற்ற ஜெகமொடு வானங்காக்க மயிலேறி குவடொடு சூரன் தோற்க எழுகடல் சூதன் தாக்கி குதர்வடி வேலங்கோட்டு குமரேசா குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டில் குறமகள் பாதம் போற்றும் பெருமாளே.